வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் என்ன விடயமாக பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உடவளவையில் வந்து யானைகள் போக்குவரத்து இல்லத்தை பற்றி நாங்கள் இன்றைக்கி சுவாரஸ்யமாக பேச போகிறோம். அதாவது கைவிடப்பட்ட மற்றும் சிக்கி தவிக்கும் குட்டி யானைகள் இறுதியில் வந்து இயற்கையான நிலைக்கு திரும்புவதற்கு போதுமானதாக இருக்கும் வரை வந்து இது பராமரிக்கப்படுற இடமாகவும் ஒரு தளம் அப்படின்னு சொல்லலாம். இந்த யானை போக்குவரத்து வீடு வந்து உடலாவ தேசிய பூங்காவிற்கு கட்டுப்பட்ட 200 ஏக்கரில் வந்து அமைந்துள்ளது. உலகளாவிய அளவில் வந்து வனவிலங்குகளின் முழு துறையிலும் வந்து இது மிகவும் முக்கியமானது. ஏனென்று சொன்னால் இது உலகின் யானை செல்வத்தை வந்து பராமரிப்பதற்காக வந்து நிறுவப்பட்ட இந்த வகையின் முன்னணி மற்றும் ஒரே யானை போக்குவரத்துக்கு வந்து வீடாகவும் காணப்படுகிறது. வனவிலங்கு பாதுகாப்புத்துறை இந்த இடத்தை வந்து அறிவித்தது மற்றும் அக்டோபர் 6 1995 அன்று தான் இந்த வனவிலங்கு பாதுகாப்புத்துறையின் முன்னாள் துணை இயக்குனர் அப்படின்னு சொன்னால் டாக்டர் நந்தனா அத்தபத்துவின் பல முயற்சிகளின் கீழ் வந்து இது திட்டமிடப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். இந்த வனவிலங்கு பாதுகாப்பு அமைச்சகம் அனாதை யானைகளை பாதுகாப்பதற்கான ஒரு அவசர தேவையை உணர்ந்து தான் ஒரு முன்னோடி முயற்சியில் வந்து இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுமக்கள் இந்த திட்டத்தை வந்து முழு மனதுடன் வந்து ஏற்றுக்கொண்டாலும் பல பாதுகாவலர்கள் வந்து ஆரம்பத்தில் அதன் சாத்தியத்தை வந்து சந்தேகித்தார்களாம். எவ்வாறாயினும் வந்து ETHக்கு பின்னால் வந்து குழுவின் விடாமுயற்சி மற்றும் காரணத்திற்காக வந்து அர்ப்பணிப்பு ஆகிய அந்த படிப்படியாக இந்த சந்தேகங்களை வந்து நீக்கியதுன்னு சொல்லலாம். இன்று வந்து உடவளவை யானைகள் வந்து போக்குவரத்து இல்லமாகவும் இருக்கிறது. பல அனாதையான யானைகளை வந்து வெற்றிகரமாக வந்து புனர்வாழ்வு செய்து விடுவிப்பதற்கு வந்து ஒரு சான்றாகவும் உள்ளது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உடவளவை யானைகள் போக்குவரத்து இல்லத்தில் அனாதையான கன்றுகளை வந்து பராமரிப்பதற்கு 24 மணி நேரமும் ஒரு முயற்சியாக இருக்கிறதாம். ஒவ்வொரு 3 மணி நேரத்துக்கும் பால் ஊட்டுவது அவர்களின் பராமரிப்பு வழக்கத்திற்கு வந்து ஒரு முக்கியமானதாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். தாமதமான உணவளிக்கும் நேரங்கள் கவலையுடன் வந்து அழுவதையும் யானைகள் வந்து உணவை ஆர்வத்துடன் தேடுவதையும் வந்து நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து நன்கு ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு உணவு அட்டவணையின் முக்கியத்துவத்தையும் வந்து எடுத்து காட்டுறதாகவும் கூறப்படுகிறது. இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து உடவளவை யானைகள் போக்குவரத்து இல்லத்தை பற்றி நாங்கள் இன்றைக்கு சுவாரஸ்யமாக பேசியிருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.